அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். புனித மாதமான இஸ்லாமிய வருடத்தின் முதல் மாதமான அல்லாஹ்வின் மாதமான முஹர்ரம் மாதத்தில் என்ன அமல்களை செய்யலாம், என்னென்ன துவாக்களை ஓதினால் சிறப்பாக இருக்கும் சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நான் சில திக்ருகளை சொல்ல போறேன். போன வீடியோல நான் ஒரு 10 துவாக்களை சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ரெண்டு ரெண்டு துவாக்களா பிரிச்சு ஓதிக்கிங்க சொல்லிட்டு ஒரு 10 துவாக்களை சொல்லியிருப்பேன். அதை தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. இனி வரும் நாட்கள் முழுக்க, அதாவது இந்த மாதம் முழுக்க ஓதிட்டு வாங்க. அதே போல இன்னைக்கு நான் ஒரு 10 திக்ருகளை சொல்ல போறேன். இந்த திக்ருகளை பொறுத்த வரைக்கும் நீங்க தொழுகை முடிச்சுட்டு ஓதலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் இருக்கோ அந்த நேரத்துல ஓதலாம். 10 திக்ருகளுமே மிக மிக சிறப்பான திக்ருகள், ரொம்ப ஈஸியான எல்லாருக்கும் தெரிஞ்ச திக்ருகள் தான். ஆனா இதை ஓதுறதால இந்த மாதத்தின் முழு பலனையும் நம்மால அடைய முடியும். அதே போல நமக்கு என்ன தேவைகளோ அது எல்லாமே நிறைவேறும். நம்ம கிட்ட இருக்கிற ஏதாவது முசீபத்து பிரச்சனைகள் வீட்டில் ஏதாவது இருந்தால் எல்லா முசீபத்தும் விலகி போயிடும். ஒரு சந்தோஷமான பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த திக்ருகளை துவாக்களை நாம ஓதுறதால இந்த மாதத்தை புனிதப்படுத்திய ஒரு நன்மையும் நமக்கு கிடைக்கும். அந்த நன்மையின் பொருட்டால் நம்ம விட்டு எல்லா பிரச்சனைகளும் நீங்கி ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அமைத்து தருவான். அது இந்த மாதம் இல்லை, இந்த வருடம் முழுக்க அது நீடிக்கும். அந்த வகையில ஒரு 10 திக்ருகளை இன்னைக்கு நான் சொல்றேன். ஒவ்வொரு திக்ரா சொல்லிட்டு வரேன். எவ்வளோ எண்ணிக்கையில ஓதுனா சிறப்பா இருக்கும் இதையும் நான் சொல்றேன். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு எப்போ உங்களுக்கு டைம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஓதிக்கிங்க. இந்த 10 திக்ருகளை நீங்கள் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் ரெண்டு ரெண்டு திக்ருகளாக நீங்கள் பிரிச்சும் ஓதலாம். அப்படி இல்லைன்னா எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து ஒரு இடத்துல அப்படியே சைலண்டாக உட்காந்து மொத்தமாகவும் நீங்கள் ஓதிக்கலாம். அது உங்கள் விருப்பம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்கல்ல, அந்த வேலை கூடவே இந்த திக்ருகளை ஓதிட்டே நீங்கள் வேலை செய்யலாம். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அந்த மாதிரி செய்யுங்க. முதல்ல பார்க்க போகிற திக்ரு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் இறை தூதராக இருக்கின்றார்கள். மிக சிறந்த ஒரு திக்ரு இது. இஸ்லாத்துல ஒருத்தவங்க நுழைஞ்ச முதன் முதல்ல சொல்ல வேண்டியது இந்த கலிமாவை தான். இந்த கலிமாவை நாம எத்தனை முறை ஒரு நாளைக்கு சொல்றோம்னு தெரியல. ஆனா இனி வரும் நாட்கள் முழுக்க உங்களால முடிஞ்ச அளவு இந்த கலிமாவை அதிகமா சொல்ற மாதிரி பாத்துக்குங்க.
மனம் உணர்ந்து சொல்லுங்க, அதாவது பொருள் உணர்ந்து சொல்லுங்க. இதோட மீனிங் என்ன சொல்லிட்டு நல்லா உணர்ந்து சொல்லிக்கிங்க. இதை மாதிரி தொடர்ந்து நம்ம கலிமாவை சொல்லிட்டு வரும்போது நம்முடைய அனைத்து நெருக்கடிகளும் நீங்கும். அது மட்டும் இல்லாம நமக்கு மவுத்து எந்த நேரத்துல வரும்னு சொல்ல முடியாது. மவுத்து நேரத்துல கலிமா சொல்லிட்டு நம்ம மவுத்தாகும் போது சொர்க்கம் கடமையாகும் சொல்றாங்க. ஆனா அந்த கலிமா அவ்வளவு சீக்கிரம் நம்முடைய வாயில வராது. அதை நாம தினமும் உணர்ந்து சொல்லிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நமக்கு மவுத்து வரும்போதும் நம்ம வாயில அல்லாஹ் வர வைப்பா. அதனால இந்த ஒரு கலிமாவை அதிகமா சொல்லிக்கிங்க. அடுத்து ஓத வேண்டிய திக்ரு அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே உரியது. மிக சிறந்த ஒரு திக்ரு இது. இந்த திக்ரை நாம ஓதுறதால நம்முடைய அந்த அமலை கொண்டு சேர்க்க, அல்லாஹ்விடம் கொண்டு சேர்க்க 12 மலக்குமார்கள் போட்டியிடுறாங்க. நம்முடைய அமல்களை அல்லாஹ்விடத்தில் கொண்டு சேர்க்க ஒரு மலக்குமார்கள் போனாலே பெரிய விஷயம். 12 மலக்குமார்கள் நமக்காக அதுவும் போட்டி போட்டு கொண்டு போறாங்கன்னா அப்போ இந்த துவா எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு துவா சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த திக்ரையும் அதிகமா ஓதுற மாதிரி பாருங்க. அடுத்ததாக ஓத வேண்டிய திக்ரு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அல்லாஹ்வின் உதவி இல்லாம நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. நாம தொழுகைக்கு போனா கூட, அதாவது தொழுகை நம்ம நினைப்போம், 5 வேளை தொழுதுட்டு இருப்போம், அந்த தொழுகை கூட அல்லாஹ்வின் உதவி இல்லாம நம்மளால செய்யவே முடியாது. அதனாலதான் பாங்கு சொல்லும் போது ஹய்யா அலா சலா ஹய்யா அலா ஃபலா அப்படி சொல்லும் போது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படின்னு சொல்றோம். அதோட அர்த்தம் நான் தொழுவ வரேன், அதுக்கு அல்லாஹின் உதவி தேவை. அந்த ஒரு நோக்கத்துல தான் இந்த துவா சொல்லப்படுகின்றது. என்ன ஒரு காரியம் நமக்கு ஆக வேண்டி இருந்தாலும் சரி, இந்த ஒரு துவாவை நம்ம அதிகமா சொல்லிக்கலாம். சொர்க்கத்தின் கருவூலங்களில் ஒன்றான வார்த்தை இது. நம்முடைய கவலைகளை அதிகமா நீக்கும். எவ்வளோ கவலைகள் கஷ்டங்கள் உங்களுக்கு மனசு ஃபுல்லா நிறைஞ்சு இருந்தாலும் சரி, இந்த ஒரே ஒரு துவா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அதிகமா நீங்க சொல்லி பாருங்க. அந்த கவலைகள் அந்த கஷ்டங்கள் எல்லாம் எப்படி விலகுது பாருங்க. ரொம்ப அனுபவபூர்வமான ஒரு திக்ர் இது. இந்த ஒரு திக்ரையும் அதிகமா சொல்லிக்கிங்க. அடுத்து ஓத வேண்டியது சலவாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம அதிகமா சலவாத் சொல்லணும். சலவாத்னாலே ஜும்மா அன்னைக்கு மட்டும்தான் சலவாத் சொல்லணும் அப்படின்னு இல்லை, தினமும் நாம சொல்லணும். நாம ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது 10 முறை அருள் புரிகின்றான், நம்முடைய 10 தவறுகளை அழிக்கின்றான், நம்முடைய 10 அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான். ரொம்ப பெரிய விஷயம் இது. ஒரே ஒரு முறை சலவாத் சொல்றதால நம்முடைய கடன் பிரச்சனைகள் நெருக்கடியும் நீங்கும் இதன் மூலமா. அதனால அதிகமா சலவாத் சொல்லிக்கிங்க. சலவாத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச சலவாத்துக்களை நீங்க ஓதிக்கலாம். இருந்தாலும் தொழுகையில் ஓதப்படும் தரூத் இப்ராஹிம் சொல்லுவாங்கல்ல, நான் இப்ப ஸ்கிரீன்ல போட்டிருக்கேன் இந்த சலவாத். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதா இருக்கிறதால நான் ஓதி காமிக்கல. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு சலவாத்தை அதிக எண்ணிக்கையில ஓதுற மாதிரி பாருங்க.
அடுத்ததாக ஓத வேண்டிய திக்ரு அஸ்தக்ஃபிருல்லாஹ். சிறந்த இஸ்திக்ஃபார் இது. ரொம்ப சுலபமான ஒரு தௌபாவிற்கான துவா. ரொம்ப கஷ்டமும் இல்லை, மெனக்கெட அவசியம் இல்லை, மனப்பாடம் பண்ணணும் இல்லை, ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிடல அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஆனால் இதனோட வேல்யூ ரொம்ப அதிகம். நீங்கள் மனசார மனம் உணர்ந்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்க, உங்களுடைய அத்தனை நெருக்கடிகளும் என்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் சரி, எவ்வளவு துன்பம் இருந்தாலும் சரி, இந்த ஒரு வார்த்தையை நீங்க அதிகமா சொல்வதன் மூலம் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அதன் மூலம் உங்கள் அனைத்து நெருக்கடிகளையும் அல்லாஹ் நீக்கி விடுவான். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைக்கு தான் இது ஓதுறோம் இல்லவே இல்லை. எவ்வளவு சோதனையின் உச்சக்கட்டத்துல நீங்க இருந்தாலும் சரி, நெருக்கடியான ஒரு சூழ்நிலை நீங்க இருந்தாலும் சரி, அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரொம்ப சிம்பிளான ஒரு வேர்டு, ஆனா பவர்ஃபுல்லான திக்ர் இது. இந்த ஒரு வார்த்தையை அதிகமா சொல்லி பாருங்க, உங்க சோதனைகள் எல்லாம் எப்படி விலகுது பாருங்க. மேலும் முஹர்ரம் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாவங்கள் செய்ய தடை செய்யப்பட்ட மாதம். அதனால பாவங்களை விட்டு நாம அதிகமாக விலகி இருக்க வேண்டும். இந்த மாதத்துல மற்ற நாட்களை விட அதிகமா இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அதனால சிம்பிளான இந்த ஒரு திக்ரை நீங்க அதிகமா சொல்லணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் இந்த ஒரு வார்த்தை அதிகமா வர மாதிரி பார்த்துக்குங்க உங்க வாயிலிருந்து. இப்போ அடுத்ததாக ஓத வேண்டிய ஒரு துவா. இந்த ஒரு துவாவும் ரொம்ப சின்ன ஒரு வார்த்தை தான், அல்லாஹ்விற்கு மிக பிடித்த வார்த்தைகள். ஆனா இந்த ஒரு வார்த்தையை 100 முறை சொன்னா நம்முடைய பாவங்கள் கடல் நுரைய அளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும். இதுவும் இஸ்திக்ஃபார்க்கான ஒரு துவா தான். அது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. ரொம்ப சிறப்பான துவா, வாய்க்கு ரொம்ப ஈஸியா வந்து ரொம்ப எளிதான வார்த்தைகள், ஆனா ரொம்ப கனமான பலன்களை கொண்டது. இந்த ஒரு திக்கரையும் அதிகமான எண்ணிக்கையில ஓதிக்கிங்க. குறைஞ்சது 100 முறை. 100 முறை ஓதுறதால் தான் நம்முடைய பாவங்கள் கடல் நுரை அளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும். ஒரு நாளில் 100 முறையாவது ஓதிக்கிங்க. அடுத்ததாக 4 திக்ருகள். இந்த 4 திக்ருகளை பொறுத்த வரைக்கும் நாம தினமும் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய திக்ருகள் தான். அதனால கண்டிப்பா தொழுகைக்கு பின்னாடி ஓதிடுவோம் இதை. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். நீங்க தொழுகைக்கு பிறகு ஓதினாலும் சரி, தனியா ஒரு நேரம் ஒதுக்கி இதுக்காக நீங்க ஒதுக்கிங்க. ஒவ்வொரு திக்ரையும் குறைஞ்சது ஒரு 100 முறையாவது ஓதுற மாதிரி பாருங்க. ரொம்ப சாதாரணமான சுலபமான திக்ருகள், ஆனால் அல்லாஹ்விற்கு மிக பிரியமான திக்ருகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிரியமான வார்த்தைகள் இவை. இந்த திக்ருகளை நாம தொடர்ந்து ஓதி வருவதன் மூலம் இந்த உலகத்திலும் நன்மையை அடையலாம், மறுமையிலும் மிகப்பெரிய ஒரு பலனை காணலாம். அதனால அவசியம் இந்த திக்ருகளையும் ஓதிக்கிங்க. இதுல நான் 10 திக்ருகளை சொல்லியிருக்கேன். இந்த 10 திக்ருகளையும் நீங்க குறைஞ்சது 100 முறை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு நாளைக்கு உங்களுக்கு என்ன டைமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இதுல உங்களுக்கு ஈஸியான ஒரு விஷயத்த நான் சொல்றேன். அதாவது ஒரு முறை நீங்க திக்ரு சொன்னா 5 தடவை 5 திக்ருகளை எடுத்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரு திக்ரு தான் நீங்க சொல்றது, அதுல 5 திக்ருகளுக்கான சிறப்புகள் அடங்கியிருக்கு. 5 வார்த்தைகள் ஒரே லைன்ல வரும். இந்த மாதிரி நீங்க சொல்லும் போது எந்த திக்ரை என்ன நம்ம மறந்துட்டோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு வராது. ஏன்னா இந்த வார்த்தையை நீங்க ஒரு 100 முறை சொல்லிட்டா 5 திக்ருகளை 100 முறை சொன்ன மாதிரி இருக்கும். அதாவது சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த 5 திக்ருகளும் இந்த ஒரே ஒரு துவால அடங்கி இருக்கு. இதை நீங்க சொல்றது மூலமா உங்களுக்கு ஈஸியா இருக்கும், மறந்து போகாது எந்த திக்கரை எத்தனை முறை எடுத்தோம்னு சொல்லிட்டு. அதனால நீங்க கிச்சன்ல வேலை செய்யும் போதோ இல்ல வெளியே நீங்க போகும்போது கடையில இருக்கும்போது சொல்லிட்டு இந்த திக்ருகளை நீங்க ஓதலாம். குறைஞ்சது 100 முறை ஓதிக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த 10 திக்ருகளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும். யாருமே மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை, ரொம்ப சிரமமும் இல்லை, ரொம்ப நேரமும் உங்களுக்கு டைம் எடுக்காது. சுபஹானல்லாஹ் ஒரு 100 முறை சொல்றதுனால ஒரு 10 நிமிஷம் கூட உங்களுக்கு ஆகாது. 5 நிமிஷத்துல நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். அதே மாதிரி ஒவ்வொரு திக்ருகளை ஒவ்வொரு நேரம் சொல்லிட்டு நீங்கள் கணக்கு வச்சுக்கிங்க. எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்களோ அந்த நேரத்தில் இந்த திக்ருகளை ஓதிக்கிங்க. ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாசத்துல நான் இந்த திக்ருகள் எல்லாத்தையும் 100 முறை நான் ஒரு நாளைக்கு ஓதணும் சொல்லிட்டு ஒரு டைம் டேபிள் போட்டுக்குங்க, நியத்து வச்சுக்கிங்க. இந்த மாதிரி செய்யும்போது நம்மளால ஈஸியாக ஓத முடியும். 100 முறைன்றது நான் குறைஞ்ச அளவு தான் சொல்கிறேன். அந்த எண்ணிக்கையில் ஓதுனாலே உங்களுக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கும். நீங்கள் அதுக்கு மேலே எவ்வளோ எண்ணிக்கையில் வேணாலும் ஓதலாம். அதிக எண்ணிக்கையில் ஓதுறோன்னா நம்ம வேலை செய்யும் போது ஓதிக்கிட்டே இருக்கும்போது நிறைய எண்ணிக்கையில் ஓதி முடிச்சிடலாம். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதிக நன்மைகளை பெற முயற்சி செய்யுங்க. இந்த மாதம் ரொம்ப புனிதமான மாதம், பரக்கத்தான மாதம், போனா வராது. இந்த வருஷம் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஹயாத்தோட இருக்கும். அடுத்த வருஷம் நாம எந்த நிலையில இருப்போம்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. நமக்கு கிடைச்ச மிக சிறந்த ஒரு வாய்ப்பு இது. இதை நாம சரியா பயன்படுத்திக்கணும். அதனால இந்த வாய்ப்பை தவற விடாம பயன்படுத்திக்கிங்க. நீங்க சின்னதா ஒரு அமல் செஞ்சா கூட நிச்சயமா அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வீணாக்க மாட்டான். அதுவும் புனித மாதத்தில் இந்த மாதிரி அமல்களை செய்றீங்க, நீங்க நினைச்சு கூட பார்க்காத மிகப்பெரிய ஒரு பலனை இன்ஷா அல்லாஹ் காணலாம். அது இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு தொடரும். ஏன்னா வருடத்தின் ஆரம்ப மாதமான இந்த முஹர்ரம் மாதத்தில் நீங்க செய்ய ஒவ்வொரு அமல்கள் பல மடங்காக உங்களுக்கு கிடைக்கும். அதனோட கூலி அது வருஷம் முழுக்க உங்களுக்கு பிரதிபலிக்கும். உங்க வாழ்க்கை மிக சிறந்த முறையில் மாறும். உங்க வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகள், கஷ்டங்கள், முசீபத்துகள், கடன், வறுமை சொல்லிட்டு என்ன இருந்தாலும் சரி, நீங்க கேட்காமலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்று ஒன்றா நீக்கிடுவான். ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை வாழலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதத்தில் அதிகம் அதிகமாக அமல்களை செய்யவும், அதிகமாக அல்லாஹ்வை வணங்குவதற்கும் அவனை நினைப்பதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.